Welcome to Queen's Veetu Samaiyal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பருப்பு பாயசம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பருப்பு பாயசம் செய்கிறதுக்கு அரை கப் ஜவ்வரிசி எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். 2 மணி நேரம் ஆயிடுச்சு. ஜவ்வரிசி நல்லா ஊறி இருக்குது. ஒரு கைப்பிடி தேங்காய் துருவலில் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடானதும் ஒரு கப் பாசிப்பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். அதே பாத்திரத்தில் 1.75 கப் வெல்லம், 2 கப் தண்ணி சேர்த்து வெல்லம் கரையிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. பாகு பதத்துக்கு வரணும்னு அவசியம் இல்லை. மண் தூசி இருந்தாலும் இருக்கும், அதனால் வடிகட்டி எடுத்துக்கலாம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடானதும் ஊற வச்ச ஜவ்வரிசி, வறுத்து வச்ச பாசிப்பருப்பு, 3/4 லிட்ரு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம்.
நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஜவ்வரிசி பருப்பு நல்லா வெந்திருக்கு. எடுத்து வச்சுருந்த தேங்காய் பால், சர்க்கரை பாகு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான பாசிப்பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.